பக்தியின் பெயரால் இளம்பெ.ண்களை சீரழித்து வந்த மதகுரு. காட்சிகளை பக்தர்கள் நேரடியாக பார்க்க கட்டணம். போலிச்சாமியாரின் முகத்திரையை கிழித்த திரைப்படம். நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகி வைரலாகி வரும் திரைப்படம் மகராஜ். விஜய் சேதுபதியின் மகாராஜாவையும் இந்த திரைப்படத்தையும் நீங்கள் குழப்பிக்கொள்ளக்கூடாது. ஆம், நீங்கள் குழப்பிக்கொள்ளக்கூடாது. இரண்டும் வெவ்வேறு. சித்தார்த் பி மல்ஹோத்ரா இயக்கிய இந்த திரைப்படம் வெளியாவதற்கு மதவாத அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் உண்மை சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்ட கதை என்பதாலும் இதனால் இந்து மதத்தின் எந்த பிரிவும் பாதிக்கப்படாது என்று கூறி குஜராத் உயர்நீதிமன்றம் இதற்கு அனுமதி வழங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தைந்து காலகட்டத்தில் குஜராத்தில் வாழ்ந்து வந்த புஷ்டிமர்கா வைணவ சமூகத்தினரின் மத குருவாக இருந்தவர் ஜடுநாத்ஜி பிரிஜ் ரத்தன்ஜி மகாராஜ். இவரை பக்தர்கள் ஜே ஜே என்று அழைத்தனர். இவர் மீது பக்தர்கள் வைத்திருந்த அளவு கடந்த பக்தி மற்றும் மரியாதையை பயன்படுத்தி உயர் பிரிவை சேர்ந்த இளம் பெண்களை தொடர்ச்சியாக பலாத்காரம் செய்து வந்தார். அது மட்டுமன்றி திருமணமான பெண்கள் மீது அவர் விருப்பம் கொண்டாலும் அவர்களது கணவர்களே அப்பெண்களை சாமியாரிடம் அனுப்பி வைத்தனர். இந்த நிகழ்வை அந்த பெண்களும் பக்தியின் பெயரால் ஏற்றுக்கொண்டனர். இதற்கு அவர் பாத பூஜை என்று பெயர் வைத்திருந்தார். இந்த பாத பூஜையில் பங்கேற்க பல இளம் பெண்களும் போட்டி போட்டனர். இவர் பெண்களை பலாத்காரம் செய்வதை பிற ஆண்கள் நேரடியாக பார்க்கவும் அனுமதி வழங்கப்பட்டது. இதற்காக கட்டணமும் வசூலிக்கப்பட்டது. திருமணமான பெண்களுடனும் உறவு வைத்திருந்ததால் சிபிலிஸ் எனப்படும் பால்வினை நோய்க்கு ஆளாகி அதற்காக மருத்துவரிடம் மருந்தும் எடுத்துக்கொண்டார். சாமியாரின் போலி முகத்தை கண்டுபிடித்த சமூக சீர்திருத்தவாதியான கர்சன் முல்ஜி என்பவர் இது குறித்து மக்களிடம் அம்பலப்படுத்துவதற்காக சத்ய பிரகாஷ் என்ற பத்திரிகையை தொடங்கினார். அந்த பத்திரிகையில் சாமியாரின் காம களியாட்டங்களை பற்றி விரிவாக எழுதினார். இதனால் கர்சன் முல்ஜி மீது ஆங்கிலேய நீதிமன்றத்தில் சாமியார் மான நஷ்ட அவதூறு வழக்கு தொடர்ந்தார். சாமியாருக்கு எதிராக சாட்சி சொல்ல யாரும் வராத நிலையில் ஆரம்பத்தில் பின்னடைவை சந்தித்த கர்சன் முல்ஜி பின்னர் சாமியாரின் மருத்துவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வழக்கில் வென்றார். சாமியார் வழக்கில் தோற்றதால் அவரது பக்தர்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்தார். இந்த வரலாற்று உண்மைதான் மகராஜ் என்ற பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டு நெட்ஃபிளிக்ஸில் வைரலாகி வருகின்றது.
போலி சாமியாராக பிரபல நடிகர் ஜெய்தீப் அலாவத் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி கர்சன் முல்ஜியாக நடிகர் அமீர் கானின் மகன் ஜுனைத் கான் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். மதத்தின் பெயராலும் பக்தியின் பெயராலும் காலம் காலமாக ஏமாற்றப்பட்டு வருபவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதனை அம்பலப்படுத்தும் குரல்களும் இன்னும் ஒலிக்கவே செய்கின்றன என்பதை இந்த திரைப்படம் உணர்த்தியுள்ளதாக ரசிகர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.